Abarimidhavelan பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ் ஜே. இன்னைக்கு நாம் எல்லாரும் அடிக்கடி கேட்குற ஒரு கேள்விக்கான பதிலை தான் சொல்ல போகிறேன். ஜாதகம் அப்படின்னா என்ன? பெரும்பாலானவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜாதகம்னா விதி, தலைவிதி அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் சரி, சந்தோஷம், கஷ்டம் எல்லாமே ஏற்கனவே ஃபிக்ஸ் ஆயிடுச்சுன்னு நம்புகிறாங்க. ஆனால் உண்மையில் ஜாதகம் அப்படிப்பட்டது இல்லை. அது ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு ரோட் மேப் மாதிரி, உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி மாதிரின்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒரு நல்ல வீடு கட்டணும்னா அதுக்கு ஏற்கனவே ப்ளூ பிரிண்ட் போட்டு வச்சுருப்பாங்க. வாசல் எந்த திசையில் இருக்கணும், ஜன்னல் எங்கே வரணும், கதவு எங்கே வரணுன்ட்டு ப்ளூ பிரிண்ட் போட்டு வச்சிருவாங்க, குறித்து வச்சுப்பாங்க. ஆனால் அது மட்டுமே போதாது. ஒரு நல்ல வீடு கட்டுறதுக்கு தரமான பொருட்கள் வேணும், அதை பயன்படுத்தணும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆட்களை வச்சு வேலை செய்யணும். அப்போ தான் அந்த வீடு நல்ல உறுதியாக வரும். அதே மாதிரி தான் ஜாதகமும். நீங்கள் பிறக்கும் பொழுது இந்த பிரபஞ்சத்தில் கோள்கள் என்ன நிலையில் இருந்துச்சோ அதை பதிவு பண்ணுற ஒரு அறிவியல் கணக்கு தான். உங்கள் உதாரணம் சொல்லணும்னா, உங்கள் பலம் என்ன, பலவீனம் என்ன, எந்த வழியில் போனால் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், எந்த வழியில் எந்த இடத்துல சவால்களை சந்திக்க நேரிடும் என்ற ஒரு தெளிவை காட்டுறது தான். முருகனுடைய வேலை பற்றி பார்ப்போம். முருகனுடைய வேலு நம்ம அறியாமை என்ற ஒரு இருளை போக்கி ஞானத்தை தர ஒரு ஆயுதம். அதே போல் ஜாதகம்ன்றது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற இருள் அறியாமையை போக்கி பாதுகாப்பை தர ஒரு கருவி மாதிரி. உதாரணம் சொல்லணும்னா, ஜாதகன்றது ஒரு ஜிபிஎஸ் கருவி மாதிரி வேலை செய்யுது. இப்போ நீங்கள் ஒரு புது இடத்துக்கு போகிறீங்கன்னா உங்களுக்கு எப்படி போகிறதுன்னு தெரியாது. அதுக்கு நம்ம ஜிபிஎஸ் கருவி உதவி பண்ணுது. அந்த இடத்துல டிராஃபிக் இருந்ததுன்னா, அந்த இடத்துக்கு வேறு வழி ஏன்னா இருந்ததுன்னா அதில் எப்படி போகணுன்ட்டு வழியை காட்டும் ஜிபிஎஸ். ஆனால் அங்கே முடிவை நீங்கள் தான் எடுக்கிறீங்க, நீங்கள் தான் கண்ட்ரோலில் வச்சுருக்கீங்க, ஸ்டேரிங் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது போல தான் ஜாதகமும் உங்களுக்கு வழியை காட்டும். அங்கே நீங்கள் தான் போகணும், நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், நீங்கள் தான் உழைக்கணும். அதனால் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜாதகன்றது ஒரு ஜிபிஎஸ் கருவி மாதிரி உங்களுக்கு வழியை காட்டும். அதை நம்ம தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது இல்லை. ஜாதகன்றது உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையும் வழியை காட்டுற ஒரு பாதுகாப்பு கருவி. அதாவது முருகனுடைய வேல் போல ஒரு பாதுகாப்பான கருவி தான். அடுத்த வீடியோவில் நம்ம வாழ்க்கையை மாற்றுற ஒரு சின்ன பழக்கத்தை பற்றி பேசுவோம். இதை கேட்டமைக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.